அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
இங்க பாருங்க, ஒரு மண்வெட்டியை வச்சு வெட்டி எடுத்துடலாம் போல. காலை வச்சு கிளறி எடுக்கிற மாதிரி தான் இருக்கு ரோடு. இதான் அவங்க போட்ட குவாலிட்டி. இதான் குவாலிட்டி அவங்க போட்டிருக்க ரோடு.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அடுத்துள்ள பெரிய ஆலங்குளத்தில் தார் சாலை தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதாக கூறி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்குள்ள உயர்நிலைப் பள்ளிக்கு செல்லும் பாதை குண்டும் குழியுமாக இருந்த நிலையில் 16 லட்சம் ரூபாய் ஊராட்சி நிதியில் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த சாலை கையால் பெயர்த்தாலே வரும் அளவிற்கு தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எழுதி கொடுங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன்.
சரிங்க.
சரிங்களா?
ரோடு பக்காவா இருக்காங்க மேடம்.
எல்லா ரோடுமே சரியில்லை மேடம், எல்லா ரோடுமே சரியில்லை.
இன்ஜினியர் வந்துட்டு இருக்காரு, கொஞ்ச நேரத்துல நான் கூட்டிட்டு வரேன். இன்ஜினியரை வர வச்சு ரோட்டோட தரம் பார்த்துட்டு பேசிட்டு நான் கான்ட்ராக்டர் கூப்பிட்டு திரும்ப சரி பண்ணி தரேன்.
சரி பண்றதுதான்
சரி பண்றது சரி.
எழுதி கையெழுத்து போட்டு.
சரி, ஓகே, நான் ரிப்போர்ட் எழுதி கொடுக்குறேன். நான் கலெக்டர் கூட எழுதி அனுப்பிச்சேன். சரிங்களா?
மேடம், எப்படி ரோடு அலோடு பண்ணி எப்படி அலோடு பண்ணாங்க இன்ஜினியர்? இப்படி போடுறதுக்கு எப்படி
அதுதான் சொல்றேனே, திரும்ப திரும்ப அதான் சொல்றேன்.
அவர் மேல நடவடிக்கை எடுக்குங்க.
கண்டிப்பா இப்ப வந்துகிட்டு இருக்காரு, இன்ஜினியர் வந்துட்டு இருக்காரு. அவர் இன்ஜினியரும் புதுசு, பழைய இன்ஜினியர் அவர் டிரான்ஸ்பர்ல போயிட்டாரு.
எப்படி அலோடு பண்ணீங்க? எப்படி பிபிசி இதெல்லாம் கரெக்டா போட்டாரா?
நான் இப்ப பேசுறேன், பேசி நானும் பிடிஓ அவருமே நாங்க வந்து பேசுறோம். சைட்டுக்கு வந்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு சரி பண்ணி தரேன் சொல்றேன். இன்னும் பில் எதுவும் பாஸ் ஆகல. சரிங்களா? கான்ட்ராக்டரை வர வச்சு நான் இதை உடனே சரி பண்ணி நான் புதுசா உங்களுக்கு அந்த மராமத்தெல்லாம் பண்ணி தர சொல்லி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.